இந்த நாட்டில் ஒரு பல்பு தயாரிப்பவனுக்கு கூட தன்னுடைய பல்புக்கான விலையை நிர்ணயம் செய்ய உரிமை இருக்கிறது. அரிசியை உருவாக்கக்கூடிய அந்த விவசாயிக்கு அந்த உரிமை இல்லை. இந்த உரிமை என்றைக்கு கிடைக்குமோ அப்போ தான் இந்த பட்டினி சாவு போகும். தேசியமயமாக்குவதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படிங்கிறது இந்த ஆவணப்படம் மிக துணிச்சலாக சொல்லுது. ஏறக்குறைய விவசாயிகளுடைய எல்லா பிரச்சனைகளையும் இந்த ஆவணப்படம் பேசுகிறது. என் அன்புக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உண்மையிலே இந்த காட்சிகளுக்கு முன்பாக எனக்கு எந்த சொல்லுமே வரல. இந்தியா ஒரு விவசாய நாடு, விவசாயத்தையே நம்பி இருக்கிற ஒரு நாடு. உலக அரங்கில் இந்தியா அப்படின்னா அது ஒரு விவசாய நாடு அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் இருக்குது. அப்போ இந்தியாவுடைய உயிர் மூச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியது விவசாயி. அந்த விவசாயி சொந்த நாட்டில் அகதியாக, நிர்கதியாக, சொந்த நாட்டு அகதியாக வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொள்வது அப்படிங்கிற ஒரு அவலத்தை எதற்கும் பயப்படாமல் துணிச்சலாக இங்கு கொண்டு வந்து நம் கண்முன்னே காட்டிய இந்த ஆவணப்படத்தின் இயக்குனர் ராஜீவ் காந்திக்கு என்னுடைய முதல் வணக்கம். ஏறக்குறைய விவசாயிகளுடைய எல்லா பிரச்சனைகளையும் இந்த ஆவணப்படம் பேசுகிறது. இதை ஒரு கட்டுரையாக எழுதியிருந்தால் ஒரு ஆனந்த விகடனில் இந்த கட்டுரை வெளிவந்திருக்கும், படித்துவிட்டு போயிருப்போம். காட்சி ஊடகத்தின் காட்சியின் முக்கியத்துவத்தை, அதனுடைய வீரியத்தை, அது எவ்வளவு ஆழமாக நம்மை பாதிக்கிறது என்பதை இந்த ஆவணப்படத்தை பார்க்கும் பொழுது என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் மொழி தோன்றுவதற்கு முன்பாகவே காட்சி தோன்றிவிட்டது. மொழிக்கு மூத்தது காட்சி, அதுக்கு பிறகுதான் மொழியே தோன்றுது. அப்போ அதை காட்சிப்படுத்தும் பொழுது அந்த துயரம் நம்மை கேள்வி கேட்குது.
காவிரி டெல்டா பகுதியில் அதற்கான அரசியல் காரணத்தை இந்த ஆவணப்படம் மிக தெளிவாக சொல்கிறது. எல்லா விவசாயிகளும் விவசாய நிலத்தை விட்டுவிட்டு வெளியேறிய பிறகு நாங்கள் அங்கே ஒரு ரசாயன வேலை செய்ய போகிறோம் என்பதற்காக எந்த உதவியும் செய்யவில்லை என்பதை ஆணித்தரமாக இந்த ஆவணப்படம் நம்மை சுட்டி காட்டுகிறது. ஒரு பல்பு தயாரிப்பவனுக்கு கூட, இந்த நாட்டில் ஒரு பல்பு தயாரிப்பவனுக்கு கூட தன்னுடைய பல்புக்கான விலையை நிர்ணயம் செய்ய உரிமை இருக்கிறது. ஆனால் நெல் மானியங்களை உருவாக்கக்கூடிய, அரிசியை உருவாக்கக்கூடிய அந்த விவசாயிக்கு அந்த உரிமை இல்லை. இந்த உரிமை என்றைக்கு கிடைக்குமோ அப்போ தான் இந்த பட்டினி சாவு போகும். அன்னைக்கு தான் இந்த பட்டினி சாவு போகும். ஏன்னா உற்பத்தி செய்கிறவனுக்கு விற்கிற உரிமை இல்லை, விலையை நிர்ணயம் செய்கிற உரிமை இல்லை அப்படின்னும் போது அவன் இடைத்தரகர்களை தான் நம்பியிருக்கான். அப்போ இடைத்தரகர்கள் தான் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டிய கட்டாயத்தை, இதுதான் இந்த ஆவணப்படத்தோட முக்கியமான பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆவணப்படம் சொல்ல வர்ற முக்கியமான பிரச்சனை. அப்புறம் காவேரி தண்ணீர், நதிகளை தேசியமயமாக்குவதன் மூலமாகத்தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படிங்கிறது இந்த ஆவணப்படம் மிக துணிச்சலாக சொல்லுது. இது ஏறக்குறைய 40 வருடங்களாக கிடப்பில் போடப்பட்ட ஒரு பிரச்சனை. இன்னைக்கு ஒரு இந்த தலைமுறையினால் கையில் எடுக்கப்பட்டு நம் முன்னால் ஒரு தீர்வுக்காக வந்து நிற்கிறது. இதில் இதை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும், இறந்து போன ஒவ்வொரு விவசாயியின் வீடுகளுக்குள்ளும் என்னை அழைத்து கொண்டு போய் அமர வைத்து அவர்களின் கண்ணீரோடு அவர்களின் கண்ணீரை புரிந்து கொள்ள, அவர்களின் கண்ணீரை உள்வாங்கிக் கொள்ள நேரம் தந்த இந்த ஆவணப்படத்தின் தயாரிப்பாளருக்கும், அதனுடைய இயக்குனருக்கும், அதனுடைய ஒளிப்பதிவாளருக்கும், இணை தயாரிப்பாளர் கவிதா அவர்களுக்கும், பத்திரிகையாளர்களாக இருந்து இந்த துணிச்சல் மிக்க காரியத்தை நீங்கள் செய்தமைக்கு என் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. ஸோ இதில் வந்து நான் ஒரு பகுதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டே ஒர்க் பண்ணேன். கவிதா மேம் ஃபஸ்ட்டு என்கிட்ட பேசினாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ஷூட்டில் ஃபுல் டைட் ஷெட்யூல் போயிட்டு இருந்தபோது கூட இதில் கண்டிப்பாக நான் ஒரு பகுதியாக இருக்கணும்னு ரொம்ப நானே ஃபோர்ஸ் பண்ணி இதை வந்து I wanted to make this happen. So முதல்ல இந்த முயற்சி எடுத்ததுக்கே பாராட்டுக்கள் கவிதா மேம்க்கும் ராஜீவ்காந்தி சாருக்கும்.
பத்திரிகையாளர் நீங்கள் கண்டிப்பாக அதை கொண்டு போய் பெரிய லெவலில் சேர்க்கணும். என்னோட ஒரு சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன், ஒரு சின்ன ஒரு பகுதியாக இருக்கிறதுக்கு என்ன சொல்கிறது, நன்றி. என்ன இதில் பகுதியாக்குனதுக்கு நன்றி. ராஜமுருகன் உடைய அருமையான வரிகள், ரொம்ப ஆழ்ந்த ஒரு பவர்ஃபுல்லான வரிகள், அதுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி இந்த சாங்குள்ளே ஒர்க் பண்ண எல்லா மியூசிஷியன்ஸும் எனக்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. அவங்களும் அந்த மோட்டிவோடு ஒர்க் பண்ணாங்க. அதை ப்ரோக்ராம் பண்ண சூர்யா, இதை பாடின ராஜா கணபதி, அனிதா, எல்லாருமே. ஸோ இந்த முயற்சி வந்து அவ்வளோ டிவைனாகவும் ஒரு பியூராகவும் எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு நல்ல ஒரு மோட்டிவோடு இருக்குது. ஸோ நீங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி. இப்படி நீங்கள் ஒரு முயற்சி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து சொந்த ஊர் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட், பஞ்சம் முளைக்கிறதுக்காக தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் வந்தவங்க ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. நான் என் படத்தில் வந்து ஆனந்தம் படத்தில் முத முத திங்க் பண்ணும்போது ஒரு ட்ரெயின் வந்து ஒரு பாலைவனம் மாதிரி வறண்டு போன ஊர்லேருந்து அப்படியே வந்தால் பச்சை பசேல்னு ஒரு ஊர் வருது, அதான் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு ஒரு ஷார்ட்டு முத முத கதை யோசிக்கிறப்ப நான் திங்க் பண்ணியிருந்தேன். இப்போது இங்கே பார்த்தா ரெண்டுக்கும் வித்தியாசமே இல்லாத அளவுக்கு ஒரு வறண்டு இருக்குது. உண்மையிலேயே நான் நீச்சல் கற்றுக்கிட்டது காவேரியில் தான். நான் எங்கள் தாத்தா வீட்டில் எங்கள் நான் மைக்ரேட் ஆகி வர்றதுக்கு முன்னாடியே நான் படித்தது வந்து மூலங்குடின்னு சொல்லிட்டு குடவாசல் பக்கத்தில். அப்போ உண்மையிலேயே இப்போ கேரளா அப்புறம் வந்து நம்ம லங்காவியெல்லாம் போனால் எப்படி ஒரு க்ரீனிஸான ஒரு இருக்குமோ, ஆற்றுல தண்ணியும் அந்த ஊரும் ஒரு பெரிய ஒரு கனவான ஊராக இருக்கும், ஒரு ட்ரீமியாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அது வந்து இப்போ இந்த அளவுக்கு மாறி இருக்குது. நான் வந்து இப்போ ஊருக்கு போகிறப்ப அப்பப்போ பார்க்குறோம், வறண்டு போன ஆறையும் பார்க்குறோம், ஊரையும் பார்க்குறோம். எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவார், விவசாயத்துக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது, இப்போ மொத்தமாக வந்து மழை இல்லை, ஆற்றுல தண்ணி இல்லைன்னு நிறைய சொல்லுவாங்க. அதை நம்ம ஊராக இருந்தாலுமே அதை உணர்றதுக்கு வந்து ஒரு ஆவணப்படம் வந்து பத்திரிகையில் படித்தாலும் கேட்டாலும் அதை எடுத்து காட்டும்போது இருக்கிற உணர்வு இருக்குல்ல, இதில் இருக்கிற ஒரே ஒரு எனக்கு பர்சனலாக வந்து என்னென்னா அற்புதமான ஒரு பதிவு. ஆனால் வந்து அதோடைய லென்த்து மட்டும் என்னென்னா திரும்ப திரும்ப ஒரே இன்சிடெண்ட்டை திரும்ப திரும்ப சொல்லியிருக்க தேவையில்லை. ஒரு 4ஓ 3ஓ வச்சாலுமே அதோடைய அந்த வேல்யூ பயங்கரமாக தான் இருக்கும். இன்னும் லிஸ்ட்டாக கணக்காக சொல்லிவிட்டு அது எடிட்டில் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு அது உணர்ந்தாங்களே தெரியல. அது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. மற்றபடி இப்படி ஒரு பதிவை வந்து செய்யணும்னு விரும்பின பத்திரிகையாளராக இருந்த ராஜீவ்காந்திக்கும் அந்த கவிதாவுக்கும் மிக அற்புதமான ஒரு பதிவு. ஒரு நம்ம டப்பிங்கெல்லாம் பேசி வராத ஒரு டெப்த்து, ராவாக ஒரு அம்மா பேசுகிற ஒரு வார்த்தையில் முழுமையாக முடிவடையாத ஒரு சொல்ல நம்மளுக்கு வந்து எவ்வளோ பெரிய கண்ணீர் வர வைக்கிறதுங்கிறது அற்புதம்.
இதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணவரும் சரி, ஜிவி பிரகாஷுடைய அந்த Song, நம்ம ராஜமுருகனுடைய வரிகள், எனக்கு ஒரு ஷார்ட்டு தோணுச்சு. இவர் வந்து அந்த லிரிக்ஸ் சொன்னவுடனே தூக்கு மாட்டிக்கிறான் விவசாயி, உங்களுக்கு எதுக்கு நாற்காலிங்கிறப்போ நாற்காலியில் ஏறி தான் தூக்கு மாட்டுவாங்க, நாற்காலியில் ஏறி அந்த கால் தடி அடுத்த தட்டி அந்த நாற்காலி விழுகிற ஒரு ஷார்ட்டு முடிஞ்சால் கூட நீங்கள் எடுங்கன்னு நான் சொன்னேன். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பதிவு. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துன்னு சொல்கிறதா, இதை வந்து இதுக்கு கை தட்டுறதா, கண்ணீர் விடுறதா, இதை வந்து பாராட்டுறதான்னு எனக்கு தெரியல. மிக துக்கமான ஒரு பதிவு. உண்மையிலேயே வந்து என்னென்னா, இதுக்கு ஒரு இதை சொன்னதுக்காக வந்து கவிதாவுக்கும் ராஜீவ்காந்திக்கும் எல்லா சார்பாகவும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
மேடையில் இருக்கும் படைப்பாளிகள் அனைவருக்கும் முதல்ல வணக்கம். தஞ்சை நான் பிறந்த மண். தஞ்சாவூரில் உள்ள விவசாயத்தோட பிரச்சனையை மையப்படுத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு திருமதி கவிதா அவர்கள் சொன்னாங்க. அதை நிச்சயமாக வரணும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். என்னை வந்து மேடையில் அழைப்பாங்க அப்படின்னுலாம் நினைக்கல. பொதுவாக படைப்பாளிகளுக்கு வந்து அடுத்தவங்களோட பிரச்சனையை வந்து உள்வாங்கி வெளியில் சொல்ல தெரியும். இத்தனை படைப்பாளிகளை வந்து தஞ்சை பகுதியை சார்ந்தவங்க, ஜிவி பிரகாஷ் சார் போன்ற சென்னையை சேர்ந்தவங்க, இவங்க எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு ஒரு படைப்பாளிக்கு வந்து அடுத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு சொல்ல முடியும் அப்படின்னு திருமதி கவிதா அவர்களும் அவங்களோட விழா குழுவினர்களும் சேர்ந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்தி செஞ்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களோட வலியை எந்த அளவுக்கு உள்வாங்கி என்னால் வெளியில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த வலியை என்னால் வந்து நேரடியாக சொல்ல முடியும். இது ஏன்னா என்னோட வலி, எங்கள் மண்ணோட வலி, எங்கள் சொந்தங்களோட வலி. தஞ்சாவூர் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து அது வந்து ஒரு சொர்க்கம்னு சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு பகுதி. நான் சென்னைக்கு வந்தப்போ ஒரு பெரியவங்கள்ட்ட கேட்டேன், நான் தஞ்சாவூர் பகுதியிலேருந்து இத்தனை பேர் வந்து கிரியேட்டராகவும் இத்தனை பேர் தான் இருக்காங்க, நீ சினிமா துறைக்கு தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், தஞ்சை பகுதி, திருச்சி தஞ்சை பகுதியிலிருந்து நிறைய பேர் வந்து ஒரு கிரியேட்டராகவும் இதுவாகவும் வந்திருக்காங்களே ஒழிய மிகப்பெரிய தொழிலதிபர்களோ மிகப்பெரிய அளவில் வந்து இன்றைக்கி சென்னையிலேயோ இல்லை வந்து மற்ற நகரங்கள்லேயோ அவங்க வந்து அப்படி வந்து ஒரு தொழில் சார்ந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையலையே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சொல்லியிருந்தாங்க.
தஞ்சை பகுதி செல்வ செழிப்பான ஒரு பகுதியாகவே வந்து காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஊர்லேருந்து பஞ்சம் பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி வெளியில் வர வேண்டிய சூழல் வரலை. இன்னைக்கு சென்னையில் வந்து மிகப்பெரிய தொழில்களை செஞ்சு கொண்டு இருப்பவங்களில் வந்து முக்கியமானவங்க வந்து ஒரு ராம்நாடு பகுதி. ராம்நாடு பகுதியில் வந்து மிகப்பெரிய பஞ்சமெல்லாம் வந்தப்போ அந்த பஞ்சத்தை எதிர்த்து போராடக்கூடிய மனோநிலையோடு வந்து சென்னையில் வந்து அடுத்த ஊர்களில் வந்து அவங்க தொழில் தொடங்கி இது பண்ணாங்க. தஞ்சை பகுதி அப்படிங்கிறது வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து மிகப்பெரிய செல்வ வளம் கொளிக்கும் ஒரு பகுதியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படி அப்போ அந்த தஞ்சையிலேருந்து மற்ற நகரத்தை நோக்கி அவர்கள் வாழ்வியல் ஆதாரம் தேடி போகிறதுக்கான வந்து வேலை இல்லாமல் அந்த தஞ்சை பகுதியோட செல்வம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, செல்வந்தர்னா இங்கே உள்ள அத்தனை பேருமே செல்வந்தர் தான். அவங்களுக்குன்னு ஒரு மா நல்லா இருக்கும், 10 மா நல்லா இருக்கும். அந்த நிலத்தை வந்து கிட்டத்தட்ட நேசிச்சு ஒரு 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 இயக்குனர் வந்து ஒரு படத்தை எப்படி அவர் மனசுலேருந்து எடுத்து கொண்டாந்து ஸ்க்ரீனில் எடுத்து அந்த நிப்பாட்டுறாரோ அதை விட அதிகமாக நேசித்து தான் அந்த விவசாயத்தை பண்ணுவாங்க. அதில் கூட சொல்லியிருந்தாங்க, அந்த விவசாய நிலத்தை சுற்றி டெய்லி ஒரு தரம் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து வழிமுறையாகவே கடைபிடிச்சவங்க. அந்த தஞ்சை பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து ஒரு தொழிலாக நினச்சதை விட அது கிட்டத்தட்ட வந்து அவங்களோட வழிபாடுகளில் ஒன்றா தான் அந்த நிலத்தையும் நிலம் சார்ந்த விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ ஜூன் மாதத்தில் தண்ணி வருதுன்னா டிசம்பர் ஜனவரி ஃபஸ்ட்டோட டிசம்பர் எண்டோட வந்து தண்ணி வர்றது நின்றுடும். இப்போது இவங்களோட ஒட்டுமொத்தமாக இந்த விவசாயம் பண்ணக்கூடிய பீரியடு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த காவேரி டெல்டா பார்த்திங்கன்னா மேக்சிமம் அந்த 6 மாதத்தை நோக்கி தான் அந்த நீர்வழி பாசனம் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த 6 மாதம் மட்டும்தான் வேலை. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 6 மாதத்துக்காக அடுத்த 6 மாதம் தங்களை தயார்படுத்திக் கொள்வாங்க. அந்த நிலத்தை செட் பண்ணிடுவாங்க, அந்த நிலத்துக்கு உரமிடுவாங்க. அந்த சமயத்தில் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய விவசாய கூலிகளுக்கு வாழ்வாதாரம் பாதிக்காமல் ஒவ்வொரு வேலைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இது வந்து என்னென்னா ஒரு ஒரு தொடர்ச்சி. அடுத்த அந்த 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 6 மாதம் அவங்களுடைய அடுத்த ஒரு திருமணமாகட்டும், முக்கியமாக நிகழ்வாகட்டும், ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறதாகட்டும், தை மாதம் வரட்டும் பார்த்துக்கலாம். அந்த தை மாதங்கிறது வந்து அவங்களுடைய அறுவடை பகுதி. கிட்டத்தட்ட இது இந்த இந்த இதில் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான தேவை அப்படிங்கிறது வந்து என்னமோ வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஸ்டார் ஹோட்டலுக்கோ லைஃப் ஸ்டைலோ, அவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறங்க. அவங்க வந்து அந்த அவங்களோட மிகப்பெரிய மரியாதையாக எதை நினைப்பாங்கன்னா அவங்களோட நிலம் விளைஞ்சிருச்சுன்னா அது வந்து 10 மாவாக இருக்கலாம், ஒரு மாவாக இருக்கலாம், 10 ஏக்கராக இருக்கலாம், 50 ஏக்கர் வச்சுட்டு இருக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட மிகப்பெரிய மரியாதை, என்னுடைய நிலம் இந்த வருடம் நன்றாக விளைந்தது. அந்த ஒரு போக விளைச்சலோ இருபோக விளைச்சலோ அந்த 6 மாசத்துக்காக அடுத்த 6 மாதம் வந்து அவங்க உழைக்க தயாராகிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு அதாவது விவசாயினாலே வந்து என்னன்னா நமக்கு வந்து இப்போ ஆன்லைன்லையும் அதுலேயும் இதுலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து அதை என்ன மாதிரி விவசாயி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டம் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருவரும் அப்படி வாழ்ந்தவங்க இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் இப்படி மாறி டோட்டலாக வந்து இந்த நிகழ்வை வந்து சந்திச்சிருக்கோம். அவங்க சொல்கிறாங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு ஆம்பளை இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி ஒரு வரி அதில் வந்துருந்துச்சு. விவசாயம் பண்ணுறதுக்கு ஆம்பளை இல்லை அப்படின்னு சொல்கிறதை விட விவசாயம் நடத்துகிற அளவுக்கு ஆட்சியாளர்கள் ஆம்பளை இல்லைன்னு சொல்லலாமோ அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஒரு 10 முறையாவது இந்த ஆவணப்படம் பார்க்கும் பொழுது சற்று அதிகமாக டைம் எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 முறையாவது அழுதுருப்பேன் இந்த ஆவணப்படம் பார்த்தப்ப. பொதுவாக ஒரு விஷயம், எல்லா நல்ல விஷயத்தையும் எடுத்துகிட்டு போகிறது வந்து பத்திரிகையாளர்கள் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும்பாங்க. இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டதே பத்திரிகையாளர். ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய திருமதி கவிதா அவர்களும் நண்பர் அவர்களும் இந்த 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 ஆவணப்படத்தை எடுக்கணும் அப்படின்னு நினச்சி இவ்வளோ பெரிய ஒரு ஆழமான விஷயத்தை வந்து சொல்லணும்னு எப்போ நினச்சிட்டாங்களோ, மிகப்பெரிய புரட்சிகள் எல்லாம் சிறிய புள்ளிகளில் இருந்தே துவங்கும். மிகப்பெரிய புரட்சிகளை எடுத்துக்கொண்டு சேர்ப்பதற்கு ஊடக நண்பர்கள் உதவுவார்கள். இந்த மிகப்பெரிய புரட்சியை ஊடகத்தில் உள்ள ஒருத்தங்களே தொடங்கியிருக்காங்கன்னு தான் நான் நம்புகிறேன். இதற்கு நேரடியாக தொடர்பில்லாத எப்படி வந்து ஒரு இலங்கை தமிழர்களை பார்த்து கொதிச்சு போய் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழினம் வந்து போராடிச்சோ, அது மாதிரி இன்னைக்கு விவசாயம் சார்ந்து உள்ள ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு ஜிவி பிரகாஷ் சார் வந்து இறங்கி நின்று போராடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா இது புரட்சிக்கான வித்துன்னு தான் நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய மாற்றங்களை இந்த ஆவணப்படம் தரும்னு நினைக்கிறேன். நன்றி.
வயிறு ருசிக்க அரிசி தயாரித்து கொடுத்தவனுக்கு வாய்க்கரிசி போடுகின்ற ஆட்சியாளர்களையும் ஆட்சி அமைப்புகளையும் கொண்ட தேசத்தில் வாழ்கிறோம் என்பதற்காக வருத்தப்படுவோம். சினிமாவை பற்றி அத்தனை விஷயங்களையும் தெரியும் என்பதற்காக தம்பி ராஜீவ்காந்தி ஒரு வணிக ரீதியான குறும்படத்தையோ அல்லது சில நாட்கள் கழித்து ஒரு பெரும்படத்தையோ எடுக்கலாம் என்று நினைக்காமல் இப்படிப்பட்ட ஒரு ஆவணப்படத்தை எடுத்ததற்காக ஊடகத்துறை சார்ந்தவன் என்ற முறையில் உளமாற வாழ்த்துகிறேன். எந்த சாயம் வெளுத்தாலும் நிவர்த்தி செய்துவிடலாம். விவசாயம் வெளுத்துவிட்டால் நாம் விளங்க மாட்டோம்.
அதான் எங்கே உங்களை காணுமேன்னு நான் தேடினே இருந்தேன். தமிழன் ஒத்துக்கிட்டீங்களே, ஏன்னா இப்போல்லாம் வந்து நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. வெளில வந்து நான் தமிழன், நான் தமிழன். இந்த கேள்வி வந்து நீங்கள் வந்து நான் இதை என் தயாரிப்பாளர் தான். நீங்கள் வர்த்தக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது, அவ்வளோதான். பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை. இந்த கதையை நான் ஏன் வெற்றிமாறன் கிட்ட சொல்லணும்? வேறு எதுவும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை.